விஷன் கியா நம்பகமான பார்வை.
எங்க பார்த்தாலும் இப்ப விஷன் கேயா.
ஆப்பிரிக்க கண்டத்தில் உள்ள தென்னாப்பிரிக்கா 3 தலைநகரங்களை கொண்டிருக்கிறது. நிர்வாகம், சட்டமன்றம் மற்றும் நீதித்துறை ஆகிய 3 பிரிவுகளின் கீழ் குறித்த 3 தலைநகரங்களும் பெயரிடப்பட்டுள்ளன. இதன்படி கேப் டவுன், பிரிட்டோரியா மற்றும் ப்ளூம்ஃபோன்டைன் ஆகிய நகரங்கள் தென்னாப்பிரிக்காவின் தலைநகரங்களாக பெயரிடப்பட்டிருக்கின்றன. தென்னாப்பிரிக்கா பல தனித்துவமான சுற்றுச்சூழல் அமைப்புகளினால் குறிக்கப்படுகிறது. கடந்த 1910ஆம் ஆண்டு தென்னாப்பிரிக்கா ஒன்றுபட்ட நாடாக உருவாக்கப்படும் போது அந்தந்த பகுதிகளில் வசித்த மக்கள் தத்தமது பகுதியினையே தலைநகரமாக அறிவிக்க வேண்டும் என போராட்டம் நடத்தியிருக்கின்றனர். இங்கு 9 மாகாணங்கள் காணப்படுகின்றன. ஒவ்வொன்றும் ஒரு ஓரவை முறைமை கொண்ட சட்டமன்றத்தினால் நிர்வகிக்கப்படுகின்றது. இது ஒவ்வொரு 5 வருடங்களுக்கும் கட்சி பட்டியல் விகிதாசார பிரதிநிதித்துவத்தினால் தேர்ந்தெடுக்கப்படுகிறது. சட்டமன்றம் ஒரு பிரதமரை அரசாங்க தலைவராக தேர்ந்தெடுக்கிறது. மாகாண அரசாங்கங்களின் அதிகாரங்கள் அரசியலமைப்பில் பட்டியலிடப்பட்டுள்ளவைகளுக்கு மட்டுப்படுத்தப்பட்டிருக்கின்றன. இதில் சுகாதாரம், கல்வி, பொது வீடுகள் மற்றும் போக்குவரத்து போன்ற துறைகள் அடங்குகின்றன. 52 மாவட்டங்களாக மாகாணங்கள் பிரிக்கப்பட்டிருக்கின்றன. 8 பெருநகரங்கள் மற்றும் 44 மாவட்ட நகராட்சிகள் இதில் காணப்படுகின்றன. மாவட்ட நகராட்சிகள் 205 உள்ளூர் நகராட்சிகளாக பிரிக்கப்பட்டிருக்கின்றன. தென்னாப்பிரிக்கா ஒரு பல்லுயிர் மையமாக காணப்படுகிறது. இங்கு தனித்துவமான பல் உயிர் தொகுதி, தாவரங்கள் மற்றும் விலங்குகள் காணப்படுகின்றன. 60 மில்லியனுக்கும் அதிகமான மக்கள் இங்கே வசிக்கின்றனர். உலகின் 23வது அதிக மக்கள் தொகை கொண்ட நாடாகவும் அதேபோல 12,21,037 சதுர கிலோமீட்டர்கள் பரப்பளவையும் தென்னாப்பிரிக்கா கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு நடவடிக்கைக்கும் வெகு தொலைவில் உள்ள தலைநகருக்கு செல்லும் அவசியம் ஏற்பட்டதன் காரணமாகவே தென்னாப்பிரிக்காவின் தலைநகரை மூன்றாக பிரித்து வைத்திருக்கின்றனர். நாடாளுமன்றம் அமைந்துள்ள இடமாகவும் சட்டமன்ற தலைநகரமாகவும் கேப் டவுன் அமைந்திருக்கிறது. இதனை அடுத்து அதிபர் மற்றும் அமைச்சரவையின் இடமாகவும் நிர்வாக தலைநகரமாகவும் பிரிட்டோரியா விளங்குகிறது. அத்துடன் மேன்முறையீட்டு உச்ச நீதிமன்றத்தின் இடமாகவும் நீதித்துறையின் தலைநகரமாகவும் ப்ளூம்ஃபோன்டைன் திகழ்கிறது. தென்னாப்பிரிக்கா 1994 ஜூன் 4ஆம் திகதியில் உயிரியல் பன்முகத்தன்மை குறித்த ரியோ மாநாட்டில் கையெழுத்திட்டது. அதேபோல 1995 நவம்பர் 25ஆம் திகதி நடைபெற்ற மாநாட்டில் அதன் உறுப்பினராக மாறியது.